தமிழக அரசியலில் மக்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கிய நடிகர் கமலஹாசன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டமன்ற தேர்தல் என இரண்டு மாபெரும் தேர்தல்களை நேரடியாக சந்தித்தார். தனது கட்சி சார்பில் போட்டியிட்ட அனைவரும் தோல்வி அடைந்திருந்தாலும் தமிழகத்தில் கணிசமான வாக்கு சதவீதத்தை கொண்டிருந்த மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது தனது கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து மாறி எந்த இருவரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினாரோ அதே திராவிட கட்சிக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்த கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி நேரடியாக திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்தது. திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கமலஹாசனும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தலின் போதே கமலஹாசனுக்கு மக்களவை உறுப்பினராக பதவி வழங்க திமுக ஆதரவளித்திருந்தது. அதன்படி மக்களவை உறுப்பினராக ஒரு ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.